So welcome to Muyarchisei. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சபேசன் காப்பி அப்படிங்கிற ஒரு சிறுகதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சபேசன் காப்பி இந்த கதையை யார் எழுதுனான்னு பார்த்தீங்கன்னா, ராஜாஜி அவர்கள் தான் வந்து இந்த கதையை வந்து எழுதுனாங்க. இந்த கதை வந்து எந்த காலகட்டத்தில் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1928ஆம் ஆண்டு. ஸோ சுதந்திரம்லாம் வாங்குறதுக்கு முன்னாடி 1928ஆம் ஆண்டில் வந்து இந்த கதை வந்து நடக்குது. சபேசன் காப்பி பார்த்தீங்கன்னா சென்னையில் மயிலாப்பூர் ஏரியாவில் வந்து இந்த சபேசன் காப்பி இருக்குது. அந்த ஏரியா பூரா கிட்டத்தட்ட சென்னை பூரா பார்த்தீங்கன்னா இந்த சபேசன் காப்பினா ரொம்பவே பிரபலம். எல்லாருமே இதை வந்து தேடி தேடி வந்து வாங்குவாங்க. ஈவன் வெள்ளைக்காரன் முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா சபேசன் காப்பின்னு சொல்லி தேடி தேடி வந்து வாங்குவார். அந்தளவு பார்த்தீங்கன்னா சபேசன் காப்பி அப்படிங்கிறது ரொம்பவே டேஸ்டான ஒரு காப்பி தூள் கடையாக வந்து இருந்தது. எதனால சபேசன் காப்பி இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேத்துக்கு வந்து தெரியவே இல்லை. அது ஏதோ ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் எல்லா மக்கள் மத்தியில் வந்து பேசப்பட்டுச்சு. சபேசன் காப்பி எப்படி இந்த சபேசன் காப்பி தூள் வந்து இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, எப்படி இவ்வளோ ஃபேமஸ் ஆச்சு அப்படிங்கிறத சுருக்கமாக பார்ப்போம். 1922 பார்த்தீங்கன்னா சபேசன் அப்படிங்கிறவர் வந்து சபேசன் காப்பி கடைன்னு சொல்லி ஒரு காப்பி கடை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸ்டார்ட் பண்ண புதுசில் பார்த்தீங்கன்னா கடை வந்து பெரிய உள்ள ரீச்லாம் ஆகல, ஓரளவு சுமாராக ஓடிட்டு இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சுப்புக்குட்டி அப்படிங்கிற ஒருத்தர் வந்து சபேசன் காப்பி கடையில் வந்து வேலைக்கு வந்து வராரு. அப்படி வேலைக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் சபேசன் காப்பி அந்த பொடி, அந்த காப்பி பொடி தயாரிக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியாத ஒரு சீக்ரெட்டான இன்க்ரீடியன்ட் வந்து ஆட் பண்ணார். அவர் ஆட் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த சபேசன் காப்பி வந்து சேல்ஸுக்கு போகுது. அப்படி சேல்ஸுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து ரீச் ஆகுது. எல்லாருமே அந்த காஃபி வாங்கி குடிச்சிட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, அவ்வளோ அற்புதமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சபேசன் காப்பி எல்லாரும் புகழ்ந்து புகழ்ந்து தள்ளுறாங்க. சரி, சுப்புக்குட்டி என்ன சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் ஃபாலோ பண்ணாரு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா யாருக்குமே வந்து தெரியாமல் இருந்தது. யாருக்குமே தெரியாமல் ரகசியமாகவே அவர் வச்சிருந்தாரு. ஒரு டைம் சபேசன் பார்த்தீங்கன்னா அவர் தான் வீட்டை வேலை பார்க்குற சுப்புக்குட்டி வீட்டுக்கு போகிறாரு. அப்போ அவங்க அம்மா வந்து ஒரு சுப்புக்குட்டியோட அம்மா வந்து சபேசன் அவர்களுக்கு வந்து ஒரு காஃபி போட்டு கொடுக்குறாங்க. அந்த காஃபியை குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா அவர் பயங்கரமாக வந்து புகழ்றாரு. எவ்வளோ அழகாக அந்த காஃபி இருக்குது, காஃபி அப்படி என்னதான் நீங்கள் கலக்குறீங்கன்னு தெரியலையே அப்படின்னு கேட்கும்போது, இல்லை அது வந்து ஒரு ரகசியம், யார்ட்டும் சொல்ல மாட்டோம்னு சொல்லி சுப்புக்குட்டி அம்மா வந்து சொல்லிடுறாங்க. ஓகே, ஸோ சபேசன் காப்பி கடையில் சுப்புக்குட்டி வேலைக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கடையோட வியாபாரம் வந்து பயங்கரமாக வந்து ரீச் ஆகுது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சென்னை பூரா வந்து பயங்கர ரீச் ஆகுது. ஒரு பெரிய பணக்காரராக வந்து சபேசன் வராரு. அதனால தான் கிட்ட வேலை செய்கிற சுப்புக்குட்டிக்கு வந்து எல்லா நல்ல விஷயங்களும் வந்து பண்ணுறாரு. அவரால் தான் தான் கடை ஃபேமஸ் ஆகுதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எல்லா நல்ல விஷயங்களும் அவருக்கு ஏகப்பட்ட பணம் இன்க்ரிமெண்ட் ஆகட்டும், அவரோட அவங்க வீட்டில் உள்ள அவங்களோட தங்கச்சி சுப்புக்குட்டியோட தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுக்குறதாகட்டும், எல்லா வேலையும் வந்து சுப்புக்குட்டிக்கு எல்லாமே பார்த்து பார்த்து வந்து பண்ணுறாங்க. ஸோ சபேசனும் சுப்புக்குட்டியும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்பவே ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து பழக ஆரம்பிக்கிறாங்க. இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்த்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு எல்லாமே பயங்கரமாக வந்து பொறாம வருது. சுப்புக்குட்டி எப்படியாவது பிரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஸோ சபேசன் காப்பி கடையில் பார்த்தீங்கன்னா அவரோட காஃபி டப்பா வந்து நடராஜர் வந்து நிற்கிற மாதிரி இருக்கும். ஸோ சபேசன் காப்பி அப்படிங்கிற ஒரு டப்பா மாதிரி இருக்கும். அந்த டப்பாவில் பார்த்தீங்கன்னா நடராஜர் நிற்கும். அதை போட்டு வந்து இங்கே வியாபாரம் வந்து பண்ணுவார். ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டு இன்னொருத்தர் விஸ்வநாத ராவ் என்ன பண்ணுறாருன்னா, சுப்புக்குட்டி எப்படியாவது சபேசன் இருந்து பிரித்து நாம எப்படியாவது இவனை தான் பார்ட்னராக சேர்த்துக்கிட்டு நாம ஒரு சொந்தமாக காப்பி கடை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா விஸ்வநாத ராவ் வந்து என்னது சுப்புக்குட்டியை வந்து எப்படியாவது பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சூழ்ச்சி வேலை வந்து பண்ணுறாங்க. ஸோ சபேசன் அவர்கிட்ட போய் பார்த்தீங்கன்னா மற்றவங்க எல்லாருமே அவர் தெரிஞ்சவங்க மத்தியில் வந்து சுப்புக்குட்டியால தான் கடை ஃபேமஸாக இருக்குது போல, சபேசன் காப்பியில் ஒன்றும் இல்லை போலன்னு சொல்லி சபேசன் அவரை வந்து கோவப்படுத்துகிற மாதிரி நிறைய பேர் வந்து பேசுகிறாங்க. சுப்புக்குட்டி எல்லாருமே பெருசாக வந்து பேசுகிறாங்க. அதாவது அவர் எரிச்சல் படுத்தணும், சபேசன் அவரை எரிச்சல் படுத்தணும்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து பேசுகிறாங்க. இதை பார்த்துட்டு அவர் வந்து பெருசாக கண்டுக்கல, ஏதோ பேசிட்டு போகிறாங்க அப்படின்னு விட்டுறாங்க. அப்புறம் ஸ்டேஜில் மற்றவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, சுப்புக்குட்டி வந்து ஏதோ தனியாக சொந்தமாக காஃபி கடை வைக்க போகிறாரு போல அப்படின்ட்டு பேசும்போது இவருக்கு வந்து ஒரு மாதிரி அது சுப்புக்குட்டி தனியாக வைக்க போகிறாங்க அப்படின்னு சுப்புக்குட்டிகிட்ட போய் வந்து கொஞ்சம் இவர் வந்து சுப்புக்குட்டி மேலே கொஞ்சம் ஒரு மனஸ்தாபம் வருது. அதனால சுப்புக்குட்டிகிட்ட போய் பார்த்தீங்கன்னா சபேசன் வருது கொஞ்சம் சண்டை போடுறாரு. இவருக்கு செம கடுப்பாகுது, கொஞ்சம் சண்டை போடுறாரு. ஸோ அப்போ வந்து சுப்புக்குட்டிக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருக்குது, இவ்வளோ நாள் நம்மகிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாரு, திடீர்னு அவர்கிட்ட தங்கிட்ட சண்டை போடுறாங்க அப்படின்னு சொன்னோன்னா, அதுக்கப்புறம் இவரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சுப்புக்குட்டிக்கும் சபேசன் அவர்களுக்கு வந்து செட் ஆகல, ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால சுப்புக்குட்டி வந்து கோவப்பட்டு வேலையை வந்து ரிசைன் பண்ணிடுறாரு. வேலையை ரிசைன் பண்ணக்கப்புறம் சபேசன் சொல்லிடுறாரு, ஒன்று நம்பி ஒன்று கடை இல்லை, நீ போயிட்டு வான்னு சொல்லி ரிசைன் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் விஸ்வநாதர் அவரோட சேர்ந்து பார்த்தீங்கன்னா நடேசன் காப்பின்னு சொல்லி அந்த கடைக்கு ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா நடேசன் காப்பின்னு சொல்லி ஒரு காப்பி கடை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ நடேசன் காப்பி ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆரம்பித்த கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா சபேசன் காப்பியை விட நடேசன் காப்பி வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகுது. ஸோ இதனால சபேசன் அவருக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவம் வருது. ஸோ இவங்க வச்சிருந்த சபேசன் காப்பி கடையில் பார்த்தீங்கன்னா அவங்க வச்சிருக்க அந்த காப்பி டப்பா வந்து எப்படி மாடல் டிசைன் இருக்குமோ அதே மாதிரி டிசைனில் வந்து அவங்களும் வந்து அதே டிசைனில் டப்பா தயார் பண்ணி நடேசன் காப்பின்னு சேல்ஸ் பண்ணுறத பார்த்து இவர் வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் போடுறாரு. ஆனால் இவர் கோர்ட்டில் கேஸ் போட்டு கொஞ்ச நாள் பல நாள் வந்து பல வருஷங்கள் வந்து வழக்கம் நடந்துட்டு இருக்குது. இந்த காலகட்டத்தில் சபேசன் பார்த்தீங்கன்னா மாரடைப்பு வந்து அவர் இறந்து போயிடுறாரு. ஸோ நடேசன் காப்பி வந்து நல்லா ரீச் ஆகிட்டு இருக்குது. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா சுப்புக்குட்டி வந்து சபேசன் அவர்களுக்கு வந்து ஒரு நல்ல பாடத்தை கற்பிக்கணும், தன்னை வேலையை விட்டு தூக்கிட்டார் இல்லையா, அதனால அவருக்கு வந்து அவரை பழி வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சபேசன் காப்பியில் யூஸ் பண்ண அந்த சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இதனால வந்து நடேசன் காப்பி குடிக்கிறவங்க எண்ணிக்கையும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாச்சு. ஆரம்பத்தில் அதிகமாச்சு, ஆனால் போக போக பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வாந்தி பேதின்னு வர ஆரம்பிச்சுது. ஸோ அதனால வந்து ஃபைனல் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா யாருக்குமே சபேசன் காப்பியும் பிடிக்காம போயிடுச்சு, நடேசன் காப்பியும் வந்து பிடிக்காம போயிடுச்சு. எல்லாருமே சொந்தமாக காப்பி கொட்டை வாங்கி வீட்டிலே அரைச்சி ஆரோக்கியமான முறையில் வந்து காஃபி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஓகே, இதில் என்ன சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் வந்து ஃபாலோ பண்ணார் சுப்புக்குட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சியக்காய் இருக்குல்லையா, ஸோ தலைக்கு போடக்கூடிய சியக்காயை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக யாருக்கும் தெரியாமல் அந்த காப்பி தூளை வந்து கொஞ்சம் ஆட் பண்ணார் அப்படிங்கிறதான் பார்த்தீங்கன்னா அந்த secret ingredient. So secret ingredient add பண்ணார் அப்படிங்கிறது வந்து நிறைய பேத்துக்கு வந்து தெரிய வந்துருச்சு. ஸோ சியக்கா அப்படியே போய் வந்து காப்பி தூளில் போடுறாங்கப்பா அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில் தெரிய வந்ததுனால ரெண்டு காப்பியும் வந்து மக்கள் வந்து தவிர்த்துட்டாங்க. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு காப்பியும் வந்து ஃப்ளாப் ஆயிடுச்சு. ஸோ இந்த கதையில் நமக்கு என்ன தெரிய வருதுன்னு பார்த்தீங்கன்னா, வியாபார நோக்கத்துக்காக ஒரு வெறுமனே ஒரு ப்ராடக்டோட தரத்தை உயர்த்தணும், அதோட நல்ல சேல்ஸ் பண்ணணும்னு சொல்லி ஆரோக்கியம் இல்லாத ருசிக்காக மட்டுமே நம்ம ஒரு ப்ராடக்டை சேல்ஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக அது ஃபெயிலியர் ஆகும் அப்படிங்கிறது இந்த கதை மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மக்கள் நலன் கருதி உள்ள ப்ராடக்ட்ஸ் தான் பார்த்தீங்கன்னா மக்கள் நலன் கருதி ஆரோக்கியமான ருசியான ப்ராடக்ட் தான் வந்து ரொம்ப நாள் சஸ்டெயின் பண்ண முடியுமே தவிர, வெறுமனே நல்லா இருக்குது காஃபி நல்லா இருக்குது ருசிக்காக மட்டும் ஒரு ப்ராடக்ட் வந்து ரொம்ப வருஷங்கள் ஓடாது அப்படிங்கிறது இந்த கதையை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே நேரத்தில் வந்து வியாபாரம் பண்ணுறவங்க வந்து ஒரு எத்திக்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ தொழில் தர்மம் சொல்லுவோம். தொழிலுக்கு தர்மத்துக்கு ஏற்ற மாதிரி ப்ராப்பரான அளவு வந்து ஒரு ப்ராடக்ட், அது எஸ்பெஷலி ஃபுட் ப்ராடக்ட் வந்து ப்ராப்பராக சேல்ஸ் பண்ணணுமே தவிர, ஸோ டேஸ்ட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தவறான ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ணால் அது லாஸ்ட்டில் முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த கதையை வந்து ஒரு உதாரணமாக வந்து சொல்லலாம். ஸோ இந்த கதையை பார்த்தீங்கன்னா அந்த துணைப்பாட பகுதியில் வந்தது தான். ஸோ ஸ்கூல் படிக்கும்போது துணைப்பாட பகுதியில் வந்து இந்த கதை வந்தது. ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு கதை. ஸோ ஜஸ்ட் ஷேர் பண்ணணும் அப்படிங்கிற பர்பஸில் இந்த வீடியோ பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Muyarchiseiக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.